ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
நூற்று எட்டு சிவன் கோயில்கள் தரிசன பலன்கள். ஒன்று திருகுடந்தை ஊழ்வினை பாவம் விலக. இரண்டு திருச்சிராப்பள்ளி வினை அகல. மூன்று திருநள்ளாறு கஷ்டங்கள் விலக. நான்கு திருவிடைமருதூர் மனநோய் விலக. ஐந்து திருவாவடுதுறை ஞானம் பெற. ஆறு திருவாஞ்சியம் தீரா துயர் நீங்க. ஏழு திருமறைக்காடு கல்வி மேன்மை உண்டாக. எட்டு திருத்தில்லை முக்தி வேண்ட. ஒன்பது திருநாவலூர் மரணபயம் விலக. பத்து திருவாரூர் குல சாபம் விலக. பதினொன்று திருநாகை (நாகப்பட்டினம் ) சர்ப்ப தோஷம் விலக. பன்னிரண்டு திருக்காஞ்சி (காஞ்சிபுரம் ) முக்தி வேண்ட. பதின்மூன்று திருவண்ணாமலை நினைத்த காரியம் நடக்க. பதினான்கு திருநெல்லிக்கா முன்வினை விலக. பதினைந்து திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் மணவாழ்க்கை சிறப்புடைய. பதினாறு திருகருக்காவூர் கர்ப்ப சிதைவு தோஷம் விலக. பதினேழு திருவைத்தீஸ்வரன் கோவில் நோய் விலக. பதினெட்டு திருகோடிக்கரை பிரம்ம தோஷம் விலக. பத்தொன்பது திருக்களம்பூர் சுபிட்சம் ஏற்பட. இருபது திருக்குடவாயில் (குடவாசல் ) இறந்தவர் ஆன்மா சாந்தி அடைய. இருபத்தொன்று திருசிக்கல் (சிக்கல் ) துணிவு கிடைக்க. இருபத்திரண்டு திருச்செங்காட்டங்குடி கோர்ட் வம்பு வழக்கு உள்ளவர்கள் தோஷம் விலக. இருபத்து மூன்று திருக்கண்டீஸ்வரம் நோய் விலக, தீராத புண் ஆற. இருபத்து நான்கு திருக்கருக்குடி (மருதாநல்லூர் ) குடும்ப கவலை விலக.
இருபத்தைந்து திருக்கருவேலி கருவேலி குழந்தை பாக்கியம் பெற வறுமை நீங்க.
இருபத்தாறு திருவழுந்தூர் தேரெழுத்தூர் முன் ஜென்ம பாவம் விலக. இருபத்தேழு திருச்சத்திமுற்றம் மண வாழ்க்கை கிடைக்க. இருபத்தெட்டு திருப்பராய்துறை திருச்சி கர்வத்தால் வீணானவர்கள் சுகம் பெற. இருபத்தொன்பது திருநெடுங்களம் திருச்சி தீரா துயரம் தீர இடர் களைய. முப்பது திருவெறும்பூர் திருச்சி அதிகாரத்தால் வீழ்ந்தவர்கள் சுகம் பெற. முப்பத்தொன்று திருப்பைஞ்ஞீலி திருச்சி யம பயம் விலக. முப்பத்திரண்டு திருவையாறு அக்னி தோஷம் உள்ளவர்கள் தோஷம் விலக. முப்பத்து மூன்று திருவைகாவூர் வில்வ அர்ச்சனை செய்து பாவத்தை போக்க. முப்பத்து நான்கு திருக்கஞ்சனூர் திருமண தோஷம் விலக. முப்பத்தைந்து திருமங்கலக்குடி சூரியனார் கோவில் குழந்தை பாக்கியம் பெற. முப்பத்தாறு திருமணஞ்சேரி திருமண தோஷம் விலக. முப்பத்தேழு திருமுல்லைவாயில் சந்திர திசை நடப்பவர்கள் சந்திர தோஷம் விலக. முப்பத்தெட்டு திருவெண்காடு ஊழ்வினை தோஷம் உள்ளவர்கள் கல்வி மேன்மை.
முப்பத்தொன்பது திருநெல்வேலி பிராமண குற்றம் விலக. நாற்பது திருக்குற்றாலம் குற்றாலநாதர் கோவில் முக்தி வேண்ட. நாற்பத்தொன்று திருவாலவாய் மதுரை தென்திசையில் குடியிருப்பவர்கள் நட்சத்திர தோஷம் உள்ளவர்கள் வழிபட. நாற்பத்திரண்டு திருப்பரங்குன்றம் மதுரை வாழ வழி தெரியாது தவிப்பவர்கள் வழிபட. நாற்பத்து மூன்று திருவாடானை ஆதிரத்தினேசுவரர் கோவில் தீரா பாவம் விலக.
நாற்பத்து நான்கு திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சுவாமி கோவில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தோஷம் விலக.
நாற்பத்தைந்து திருப்பாதிரிப்புலியூர் புட்லூர் தாயை விட்டு பிரிந்து இருக்கும் குழந்தை தோஷம் விலக.
நாற்பத்தாறு திருவக்கரை செய்வினை தோஷம் விலக. நாற்பத்தேழு திருவேற்காடு வாணிப பாவம் விலக. நாற்பத்தெட்டு திருமயிலாப்பூர் மூன்று தலைமுறை தோஷம் விலக. நாற்பத்தொன்பது திருஅரசிலி ஒழுந்தியாம்பட்டு காமத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தோஷம் விலக. ஐம்பது திருவாலங்காடு வீண் வம்பில் மாட்டிக்கொண்டவர்கள் தோஷம் விலக. ஐம்பத்தொன்று திருவேட்டிபுரம் செய்யாறு ஞானம் கிடைக்க. ஐம்பத்திரண்டு திருப்பனங்காடு பந்த பாசத்திலிருந்து விலக.
ஐம்பத்து மூன்று திருவூரால் தக்கோலம் உயிர்வதை செய்த பாவம் விலக. ஐம்பத்து நான்கு திருப்பாச்சூர் குடும்ப கவலைகள் நீங்க. ஐம்பத்தைந்து திருவெண்ணெய்நல்லூர் பித்ரு தோஷம் விலக. ஐம்பத்தாறு திருவதிகை நல் மனைவி அமைய. ஐம்பத்தேழு திருவாண்டார் கோவில் முக்தி வேண்ட. ஐம்பத்தெட்டு திருமுதுகுன்றம் விருத்தாசலம் தீரா பாவம் விலக. ஐம்பத்தொன்பது திருக்கருவூர் கரூர் பசுவதை செய்வதன் வழிபட. அறுபது திருப்பாண்டிக் கொடுமுடி பித்ரு தோஷம் பிரேத சாபம் விலக. அறுபத்தொன்று திருக்கொடுங்குன்றம் பிரான்மலை மறுபிறவி வேண்டாதவர்கள் வழிபட. அறுபத்திரண்டு திருகோகர்ணம் கர்நாடகம் தேவ தோஷம் விலக. அறுபத்து மூன்று திருப்புகழூர் பெரியோரை அவமதித்த குற்றம் நீங்க. அறுபத்து நான்கு திருத்தோணிபுரம் சீர்காழி குல சாபம் நீங்க. அறுபத்தைந்து திருவைத்தீஸ்வரன் கோவில் பிணிகள் விலக அங்கார தோஷம் விலக. அறுபத்தாறு திருக்கருப்பறியலூர் தலைஞாயிறு கர்வத்தால் குரு துரோகம். அறுபத்தேழு திருப்பனந்தாள் பிறன்மனை நாடியவர்கள் தோஷம் விலக. அறுபத்தெட்டு திருப்புறம்பயம் மரண பயம் விலக. அறுபத்தொன்பது திருநெய்த்தானம் மோட்சம் வேண்ட. எழுபது திருவானைக்காவல் கோவில் கர்மவினை அகல. எழுபத்தொன்று திருவேதிக்குடி தான் எனும் அகம்பாவத்தால் சீரழிந்தவர்கள் தோஷம் விலக.
எழுபத்திரண்டு திருவலஞ்சுழி வறுமை அகல. எழுபத்து மூன்று திருநாகேஸ்வரம் சர்ப்ப சாபம் விலக. எழுபத்து நான்கு திருநாகேஸ்வர சுவாமி கும்பகோணம் நவகிரக தோஷம் விலக. எழுபத்தைந்து திருநல்லம் கோனேரிராஜபுரம் வேதத்தை பரிகசித்து அவலத்துக்கு உள்ளானவர்கள் தோஷம் விலக. எழுபத்தாறு திருத்தெளிச்சேரி காரைக்கால் சூரிய தோஷம் உள்ளவர்கள் குறை தீர. எழுபத்தேழு திருசெம்பெரின்பள்ளி வீரபத்ரன் குலவம்சத்தினர் வணங்க.
எழுபத்தெட்டு திருத்தலச்செங்காடு தலைச்செங்காடு அடிமையாட்கள் சாபம் பெற்றவர்கள் தோஷம் விலக. எழுபத்தொன்பது திருவன்னியூர் அன்னூர் சோமாஸ்கந்தரை குலதெய்வமாக கொண்டவர்கள் வழிபட. எண்பது திருநன்னலம் நன்னிலம் ஞானம் வேண்டுபவர்கள் வேண்ட. எண்பத்தொன்று திருராமநாதீச்சுரம் திருக்கண்ணாபுரம் கணவனின் சந்தேக பார்வைக்கு உட்பட்ட பெண்களது தோஷம் விலக. எண்பத்திரண்டு திருமருகல் கணவன் மனைவி அன்புடன் வாழ. எண்பத்து மூன்று திருச்சிக்கல் பங்காளி பகை உள்ளவர்கள் வழிபட. எண்பத்து நான்கு திருச்சேறை இல்லறம் மேலும் சிறக்க. எண்பத்தைந்து திருக்கோளிலி திருக்குவளை நவகோள்களால் பாதிக்கப்பட்டவர்கள் வழிபட. எண்பத்தாறு திருவாய்மூர் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் தோஷம் விலக. எண்பத்தேழு திருநெல்லிக்கா கல்வி மேன்மை அடைய. எண்பத்தெட்டு திருவெண்டுரை வண்டுரை வறுமையிலிருந்து விலக. எண்பத்தொன்பது திருக்கடிக்குளம் கற்பகநாதர்குலம் வினைகள் விலக. தொன்னூறு திருஆலங்குடி புத்திர தோஷம் விலக செல்வம் சேர்க்கை பெற. தொன்னூற்றொன்று கொட்டாரம் அமைதி பெற. தொன்னூற்றிரண்டு திட்டை சந்திர தோஷம் விலக. தொன்னூற்று மூன்று பசுபதி கோவில் இராகு தோஷம் உள்ளவர்கள் வழிபட. தொன்னூற்று நான்கு கொட்டையூர் செய்த பாவங்கள் வேயொரு வீழ. தொன்னூற்றைந்து ஓமாம்புலியூர் சனி தோஷம் விலக. தொன்னூற்றாறு தருமபுரம் சிவனடியாரை அவமதித்த குற்றம் விலக.
தொன்னூற்றேழு மயிலாடுதுறை அனைத்து பாவங்களும் விட்டோட தொன்னூற்றெட்டு உத்தரகோச மங்கை கர்மவினைகள் அல்ல தொன்னூற்றொன்பது இராமேஸ்வரம் பித்ரு தோஷம் விலக நூறு காளையர் கோவில் பிறவி பயன் கிடைக்க நூற்று ஒன்று பெண்ணாடம் ஊழ்வினை தோஷம் அகல நூற்று இரண்டு இராஜேந்திரப்பட்டினம் கர்மவினை அகல நூற்று மூன்று அவிநாசியப்பர் ஏழு தலைமுறை பாவங்கள் விலக நூற்று நான்கு குரங்கினில் முட்டம் நினைத்த காரியம் நடக்க நூற்று ஐந்து பவானி பித்ரு தோஷம் போக்க நூற்று ஆறு ஆச்சான்புரம் மன வாழ்க்கை சிறக்க நூற்று ஏழு ஆடுதுறை திருஷ்டி தோஷம் விலக நூற்று எட்டு சங்கரன்கோவில் சர்ப்ப தோஷம் விலக.